ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து ஏழாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம். இது பெரிய திருமொழியின் ஆயிரத்தி எழுபத்தி மூன்றாவது பாசுரம். ஆயிரத்தி எண்பத்து நான்கு பாசுரங்களில் இது ஆயிரத்து எழுபத்தி மூன்றாவது பாசுரம். இந்த பாடலிலே எம்பெருமானுக்கு அடிமை அல்லாதவர்களை தாம் மனிதர்களாகவே கணக்கிடுவதில்லை என்று ஆழ்வார் அருளி செய்கிறார். தேனொடு வண்டாலும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாகக் கொண்டான். தேனொடு வண்டு ஆளும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாக் கொண்டான். தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழ் அன்று அடத்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே என்பது இன்றைய பாசுரம். தேனொடு வண்டு ஆளும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாக் கொண்டான். தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழ் அன்று அடர்த்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே. ஆளும் என்றால் ஆரவாரிக்கக்கூடிய, தேனொடு வண்டு ஆளும் ஆரவாரிக்கக்கூடிய வண்டு, தடமலர் அகன்ற மலர், ஆண் விடை வலிய காளைகள், ஆனானார் அடிமைப்பட்டவர்கள், இது அரும்பொருள். தேனொடு வண்டு ஆளும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாக் கொண்டான். வாயில் தேனோடு வண்டுகள் ஒலிக்கக்கூடிய திருமாலிருஞ்சோலையை நாம் திருமாலிருஞ்சோலை பதிகத்திலேயே பார்த்திருக்கிறோம். அந்த வண்டுகள் அந்த தேனை உண்டுவிட்டு அப்படியே மயங்கி போய் ராகம் பாடிக்கொண்டிருக்கும் என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். சோலைகள் நிறைந்தது, வண்டுகள் நிறைந்தது, பூக்கள் நிறைந்தது, தேன் நிறைந்தது திருமாலிருஞ்சோலை என்று நாம் அனுபவித்திருக்கிறோம். அப்படி வாயில் தேனோடு வண்டுகள் ஒலிக்கும் திருமாலிருஞ்சோலையை தான் இடமாக் கொண்டான், தான் உகந்தருளிய திருத்தலமாக கொண்டவனாய். தடமலர் கண்ணிக்காய் அன்று தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழு அடர்த்தார்க்கு. கண்ணனாய் அவதரித்த போது பெரிய கருநெய்தல் பூ போன்ற பெரிய கண்களை உடைய நப்பின்னையை மணப்பதற்காக பந்தயமாக விடப்பட்ட ஏழு ரிஷபங்களையும் அழித்த எம்பெருமானுக்கு அன்று தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழ் அடர்த்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே. ஆட்படாதவர்கள், அந்த எம்பெருமானிடம் ஆட்படாதவர்கள், மனித கூட்டத்திலேயே சேராதவர்கள், அவர்கள் மனிதர்களே அல்ல என்னும் இந்த முடிவை என் உள்ளத்திலே உறுதியாக கொண்டு விட்டேன். ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே என்கிறார் இந்த பாசுரத்திலே. தேனோடு வண்டாலும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாக கொண்டான் தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழ் அன்று அடர்த்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே. வண்டுகளானவை வாயில் தேனோடு ஆரவாரிக்கின்ற திருமாலிருஞ்சோலை மலையை தனக்கு இடமாக இருப்பிடமாக அமைத்து கொண்டவனும், முன்பொரு காலத்தில் கண்ணனாய் அவதரித்த போது அகன்ற குவளை மலர் போன்ற கண்களை உடையவளான நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்காக ஏழு எருதுகளை வலியடக்கி எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள் தவிர மற்றையவர்கள் மனிதரே அல்லர் என்று என் நெஞ்சிலே உறுதியாக நாட்டினேன் என்பது திரண்ட பொருள். வண்டுகள் தேனுண்ட வாயோடே முரலப் பெற்ற, அதாவது பாடிக்கொண்டே போகும் என்று சத்தம் போட்டுக்கொண்டே போகுது, முரல்தல், வண்டுகள் முரல என்று. அப்படி அப்படி முரளப் பெற்ற திருமாலிருஞ்சோலை மலையை கோயிலாக கொண்டு வாழ்பவனும், அழகிலே சிறந்த நப்பின்னை பிராட்டியை மணம் புணர்ந்து கொள்வதற்காக அவளது தன்னை தந்தை கன்னியாசுல்கமாக பந்தயமாக குறித்திருந்தபடி மிக கொடிய காளைகள் ஏழினையும் வலி அடக்கினவருமான எம்பெருமானுக்கு ஆட்படாதவர்கள் மனித குலத்தில் பிறந்திருந்தும் உணர்வின் பயன் பெறாதவர்களாகையாலே அவர்கள் மனிதர்களே அல்லர் என்று நான் முடிவு செய்து கொண்டேன் என்கிறார். உணவு உண்பது, இன்பம் அனுபவிப்பது, உறங்குவது, இவை விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவானவை. இனி மனிதர் என்ற ஏற்றம் பெற வேண்டும் என்றால், ஒரு சிறப்பு பெற வேண்டும் என்றால், உயர்வு பெற வேண்டும் என்றால் பெருமானுக்கு ஆட்படுவதால் மட்டுமே அது நடக்கும். அது இல்லாதவர் மனிதர்களே அல்லர். அவர்களும் விலங்குகளுக்கு சமமானவர்கள் தானே. அது அது விலங்குகள் செய்வது போலவே சாப்பிடுவது, இன்பம் அனுபவிப்பது, தூங்குவது, இதுதான் மனிதனும் செய்வான் என்றால் அவனுக்கு அவனுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? அதைத்தான் சொல்கிறார். என் மனத்தே வைத்தேனே என்று சொல்வதாலே இது எந்த விதத்திலும் மாறமாட்டாத உறுதி என்பதால் அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறேன் என்று சொல்வது போல. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். தேனோடு வண்டு ஆளும் திருமாலிருஞ்சோலை தான் இடமாக் கொண்டான். தேனை உண்ணும் தன்னுடைய வாயிலிருந்து தேனை உள்ளே தொண்டைக்குள் செலுத்துவது, மீண்டும் வாய்க்கு கொண்டு வருவது, மாறி மாறி இவற்றை செய்து கொண்டு பரபரப்போடு கூத்து நிகழ்த்தக்கூடிய வண்டுகள்.
அங்கு தேனும் எந்நாளும் குறைவின்றி கிடை கிடைக்கின்றபடி. ஏற்கனவே நாம் சொன்னது போல திருமாலிருஞ் சோலை, அது மலை, சோலைகள் நிறைந்தது, தடாகங்கள் நிறைந்தது, பூக்கள் நிறைந்தது, பூக்களிலே தேன் நிறைந்தது, அதனாலே வண்டுகள் நிறைந்தது. அதனாலே அவ்வளவு செழிப்பான இடம். தேனோடு வண்டாலும் திருமாலிருஞ்சோலை தானிடமாக கொண்டான். சரி, அவன் தடமலர் கண்ணிக்காய் சுனைப்பூ போல இருக்கின்ற, காயாமலர் போல் இருக்கின்ற பெரிய திருக்கண்கள். தடம் என்றால் சுனை என்று பொருள். தடமலர். கண்ணனாய் அவதரித்த போது பெரிய கருநெய்தல் பூ போன்ற கண்களை உடைய நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்காக ஆண் விடை ஏழ் அன்று அடர்த்தார்க்கு, தன்னை பேணாமல், தன்னை பற்றி கவலைப்படாமல் ஒரே நேரத்தில் ஏழு காளைகளுடன் போரிட்டு அதனை வென்று அடக்கினவனுக்கு ஆளானார் அல்லாதார். அவன் தன்னை பேணாமல் எருதுகளுடன் போரிட இவர்கள் தங்களை விரும்பி காத்து திரிகின்றனர், அவனிடம் ஈடுபடவில்லை. ஆளானார் அல்லாதார், மானிடவர் அல்லர். பிரித்து ஒவ்வொரு உறுப்பாக சொல்ல ஏன் சொல்ல வேண்டும்? இது கை கையல்ல, காது காதல்ல, வாய் வாயல்ல என்றெல்லாம் ஏன் சொல்லுவது? மொத்தமாக பொதுவாக பார்க்கும்போது அவர்கள் மனிதர்களே அல்லர், மானிடவர் அல்லர். என் மனத்தே வைத்தேனே. எம்பெருமான் குற்றங்களையும் பொறுப்பான், ஆனால் தன் அடியாரிடம் செய்த குற்றங்களை பொறுக்க மாட்டான். அப்பேற்பட்ட எம்பெருமான் உதறி தள்ளிய போதும் கருணை காட்டி ஆட்கொள்பவர்கள் ஆழ்வார்கள் அல்லரோ? அப்படிப்பட்டவர்கள். பயிலும் சுடரொளி திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி, அந்த பத்து பதினோரு பாசுரங்கள். அப்புறம் மறுபடியும் நெடுமார்க்கடிமை அந்த பதிகம், நன்னாத வாழ உணர் என்ற பெரிய திருமொழி பதிகம், கண்சோ கண்சோர வெங்குருதி என்ற இந்த நான்கு திருப்பதிகங்களிலும் அந்த பாடல்களிலே அடி அருள் செயல்களிலே அடியாருடைய பெருமையை, பாகவத பெருமையை விரிவாக அருளி செய்து ஆழ்வார்கள் அடியாரிடம் மக்கள் குறை நிகழ்த்தாதவாறு விரிவாக உபதேசித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆழ்வாருடைய உபதேசத்தையும் உபதேசத்தையும் செவிமடுக்காதவர்கள், காதிலே போட்டுக்கொள்ளாதவர்கள் துன்பங்களிலிருந்து பிழைக்க வழியேதும் இல்லை. ஆதலால் எம்பெருமானும் ஆழ்வார்களுமாகிய இருவரும் கைவிடும்படி ஆனார்கள். அதனால் இவர்கள் மானிடர் அல்லர், இவர்கள் மனிதர்களே அல்லர் என்கிறார். மித்ர மௌபைகம் கர்த்தும், ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோகத்தின் ஒரு பகுதி இது. மித்ர மௌபைகம் கர்த்தும், அவனை நண்பனாக ஆக்கிக் கொள்வது நல்லது. மித்ர என்றால் நண்பன் என்று பொருள். என்று எம்பெருமானை நண்பனாக ஆக்கிக் கொண்டு நல்வாழ்வு வாழும்படியாக ராவணனுக்கு சீதா பிராட்டி உபதேசித்தாள். அப்படி உபதேசித்த பிராட்டியை காட்டிலும் நமக்கு உபதேசித்த ஆழ்வாருக்கு வேறுபாடு மிகவும் உண்டு. ஏனென்றால் பிராட்டி உபதேசத்தை கேட்காதவனுக்கு ராவணன் கேட்கவில்லை. பிராட்டி உபதேசித்தார், அதை அவன் கேட்கவில்லை. அதனால் அவன் தலைதான் போயிற்று. ஆழ்வார் உபதேசத்தை கேட்காதவருக்கு ஆன்மாவின் தனி இயல்பே அழிந்துவிடும் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் அதி அற்புதமாக. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். தேனோடு வண்டு ஆளும் திருமாலிருஞ்சோலை தானிடமாக் கொண்டான், தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடையேழன்றடத்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்லர் என்று என் மனத்தே வைத்தேனே. மனிதர்களே, எம்பெருமானிடம் ஈடுபடாதவர்கள் மனிதர்களே அல்லர் என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் இந்த திருமொழியின் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருமாலிருஞ்சோலை சுந்தரராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் ஆலிநாடன் மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் மன்னிக்கவும், ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.